Hello friends, welcome to my channel. Hello மக்களே, இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ தான் பார்க்க போகிறோம். நம்ம வந்து வெண்டைக்காய் சாம்பார் இன்றைக்கி செய்யலாம். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு சொல்லிடுறேன். துவரம்பருப்பு இந்த மாதிரி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்திருக்கேன். இங்கே பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இதில் வந்து வெண்டைக்காயை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த சைஸ்க்கு நான் அரிஞ்சு வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன், அரை தக்காளி எடுத்திருக்கேன். இதில் வந்து புளி கரைச்சி இதில் எடுத்து வச்சுருக்கேன். மல்லித்தழையும் அதில் போட்டுக்கிட்டேன். தேவையான அளவு உப்பு, சாம்பார் பொடி, கொஞ்சம் கருவேப்பிலை, நம்ம கடுகு ஜீரகம் போட்டு நம்ம இன்றைக்கி செய்யலாம். இதுதான் தேவையான பொருள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு வானால் வச்சுருக்கேன். வானாலில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் லைட்டாக சூடாயிருச்சு. இப்போ வந்து கடுகு ஜீரகம் போட்டுக்கோங்க. கூடவே வந்து கருவேப்பிலையும் போட்டுக்கோங்க. நம்ம வந்து வெண்டைக்காய், வெங்காயம், தக்காளி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து இதில் போட்டுக்கோங்க. வெண்டைக்காய் சாம்பாருக்கு வெண்டைக்காயை வந்து நல்லா வதக்கி தான் போடணும். அது வளவளன்னு இருக்கும். அதனால் வந்து மொதல் நாளே வெண்டைக்காயை வெளியே எடுத்து வச்சுருங்க. எடுத்து வச்சுட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தொடச்சிட்டு நீங்கள் வந்து அரிஞ்சிங்கன்னா ரொம்ப வளவளப்பு இருக்காது வெண்டைக்காயில். நல்லா வந்து வதக்கிக்கலாம். இது வெண்டைக்காய் வந்து நல்லா வதங்கட்டும். இங்கே பாருங்கள், கொஞ்சம் வந்து வெண்டைக்காய் வந்து வதங்கியிருக்கு. இன்னும் ரெண்டு வந்து வெண்டைக்காய் வந்து வதக்கிக்கலாம். வெண்டைக்காய் ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ நாம் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து பருப்பில் எடுத்து நம்ம இதை வந்து கொட்டிக்கலாம். பருப்பில் வந்து வெண்டைக்காய் வதக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அதை போட்டாச்சு. இப்போ வந்து நாம் தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். புளி வந்து கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் நம்ம வந்து இதில் ஊற்றிக்கலாம். சாம்பார் பொடி போட்டுக்கோங்க.
சாம்பார் பொடி போட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. உப்பும் போட்டாச்சு, சாம்பார் பொடி போட்டாச்சு. நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. புளியும் ஊற்றியாச்சு. சர்க்கரை வந்து எப்போவுமே நான் ஆட் பண்ணுவேன். உங்களுக்கு வேணாம் அப்படின்னா நீங்கள் அதை ஸ்கிப் பண்ணிடுங்க. நான் வந்து அரைச்சூத்தி குழம்பு, பொரியல், நான் எல்லாத்துக்குமே வந்துட்டு நான் வந்து சுகர் வந்து கொஞ்சோண்டு போடுவேன். அது போட்டால் எங்களுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்கிற மாதிரி ஒரு இது இருக்கும். அதனால் நான் போடுவேன். உங்களுக்கு வேணான்னா நீங்கள் அதை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ வந்து இது ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம குக்கரை மூடி வச்சுட்டு ஒரு விசில் இல்லைனா 2 விசில் விட்டு ஆஃப் பண்ணிட்டோம்னா நமக்கு வந்து vendaikaisambar ரெடி ஆகிடும். இப்போ நம்ம வந்து எல்லாம் மூடி வச்சு 2 விசில் விட்டுறலாம். சாம்பார் வந்து 2 விசில் விட்டு இறக்கியாச்சு. இப்போ வந்து விசில் அடங்கிருச்சு. பாருங்க, வெண்டைக்காவும் நல்லா வெந்துருச்சு. நமக்கு வந்து வெங்காயம் தக்காளி நல்லா வெந்துருச்சு. vendaikaisambar ready. Thanks for வாட்சிங். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும்.